இப்போ நம்ம இருக்கிற பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டவுனில் மகாமக குளம் பக்கத்தில் கடலங்குடி தெருவில் தாங்க இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ஆப்போசிட்டில் இருக்குது பாருங்கள், இந்த அப்பார்ட்மெண்ட் தாங்க. மொத்தம் 20 வீடு இருக்குங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாமக குளம் மேல்கரையிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே தாங்க இருக்குது. இதாங்க கடலங்குடி தெரு, நல்லா அகலமான ஒரு தெரு தாங்க. அப்படி நேராக போனீங்கன்னா மகாமக குளங்க. அப்படியே இந்த பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மார்னிங் ஸ்டார் ஸ்கூலு. அப்படியே ரைட் எடுத்தீங்கன்னா உச்சி பிள்ளையார் கோயிலுங்க. பெரிய கடத்தருக்கும் மகாமக குளத்துக்கும் மிடில் இருக்குங்க நம்ம இடம். சவுத் ஃபேஸிங்கில் இருக்குங்க, தெற்கு பார்த்து இருக்குங்க நம்ம அப்பார்ட்மெண்ட்டு. 35 அடி ஃப்ரண்டேஜ் அகலம் கொண்ட 6500 சதுரடி அடிமனையில் ground floor, first floor, second floor, third floor என மொத்தம் 4 ஃப்ளோர் இருக்குங்க. இந்த பில்டிங் கட்டி 25 வருஷம் ஆகுதுங்க. அதனால் பில்டிங்க்கு எதுவும் மதிப்புலாம் இல்லைங்க. அடிமனை வந்து பார்த்திங்கன்னா 6500 சதுரடி இருக்குது. அடிமனைக்கு மட்டும்தாங்க ரேட் சொல்கிறாங்கங்க. மொத்தம் ஒரு 21 EB service வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த பில்டிங் ஓல்டு பில்டிங்காக தான் நல்லா ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. நீங்கள் லிஃப்ட் வேணாலும் செட் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் 10 அடிக்கு மேலே காரிடார் வந்து விட்டுருக்காங்க. அதை பாருங்கள், இதே போல் 4 ஃப்ளோருக்கும் காரிடார் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஓடிஎஸ் மாதிரி வச்சுருக்காங்க. லிஃப்ட்டு வேணாலும் செட் பண்ணிக்கலாங்கங்க. மொத்தம் 20 வீடுகளில் 4 3 BHK, 16 2 BHK வீடு வந்து இருக்குங்க. எல்லாமே நல்லா பெரிய பெரிய வீடுங்கள் தான். பட் மறுபடியும் சொல்கிறேங்க, பில்டிங்க்கு வந்து வேல்யூ இல்லைங்க, அடிமனைக்கு மட்டும்தான் வேல்யூ சொல்கிறாங்கங்க. கும்பகோணம் ஹார்ட் ஆஃப் சிட்டிக்குள்ளேயே இருக்குங்க, மெயின் ஏரியாவில் இருக்குது. ஒரு சதுர அடி 15,000 சொல்கிறாங்கங்க. ரேட் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கால் பண்ணுங்கங்க. இது போன்ற உங்களோட இடத்த விளம்பரப்படுத்தி விற்பனை செய்யனாலும் எங்களை அணுகுங்க. சிறந்த முறையில் உடனடியாக விற்று தருவாங்க. மேலும் விவரங்களுக்கு எங்களோட அலுவலக முகவரியை தொடர்பு கொள்ளுங்க.